வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். அஸ்திரங்கள் இதை பற்றி பல பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக மகாபாரதம், ராமாயணம் இதிலெல்லாம் நிறைய குறிப்புகள் இருக்கிறதும் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அப்பேற்பட்ட அஸ்திரங்கள் எல்லாம் உண்மையிலேயே இருந்துச்சாப்பான்னு கேட்டிங்கன்னா அது இப்போ வரைக்கும் விவாதத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா ராமாயணம் மகாபாரதம் நடக்கவே இல்லைன்னு தான் பெரும்பாலானவங்க நம்புறாங்க. ஆனால் பக்தியில திளைச்சவங்க இல்லப்பா அதெல்லாம் கண்டிப்பாக நடந்திருக்குன்றாங்க. ஸோ நம்ம அந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் அஸ்திரங்களை பற்றிய குறிப்புகள் இருக்குல்ல, எந்தெந்த அஸ்திரங்கள் எப்பேற்பட்ட சக்திகளை கொண்டது, எந்தெந்த அஸ்திரங்களை யார் யார் வசப்படுத்தி இருந்தா அதன் மூலமா எதிரிகளை அவங்களால எந்த அளவுக்கு பந்தாட முடியுது, இப்படி பல விஷயங்கள் சார்ந்துதான் இந்த கான்டென்ட்ல விரிவா பயணிக்க போறோம். Welcome to mega mystery. கிமு ஆயிரத்தில் இயற்றப்பட்ட மகாபாரதம் பாண்டுவின் ஐந்து மகன்களுக்கும் திருதராஷ்டிரரின் நூறு மகன்களுக்கும் இடையே நடந்த பெரும் போரின் வரலாற்றை கொண்டுள்ளது. இந்த புனிதமான கணக்கில் மிகவும் மேம்பட்ட சில அழிவுகரமான ஆயுதங்களின் குறிப்புகள் உள்ளன. குருக்ஷேத்திர போர்க்களம் தர்மக்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இங்கு அதர்மத்தை விட தர்மம் வென்றது. பாண்டவர்களின் பக்கம் ஏழு அக்ஷௌஹிணிகளும் கௌரவர்களின் பக்கத்தில் பதினோருவர்களுமாக இருபுறமும் பெரிய படைகள் இருந்தன. மகாபாரதத்தின்படி இருபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று எழுபது ரதங்கள், இருபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று எழுபது யானைகள், அறுபத்தைந்தாயிரத்து அறுநூற்று பத்து குதிரைகள் மற்றும் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பது காலாட்படைகளை கொண்ட ஒரு போர் அமைப்புதான் அக்ஷௌஹிணி என்று கணக்கில் கொள்ளப்படுகிறது. விகிதம்: ஒரு தேர், ஒரு யானை, ஒரு குதிரைப்படை, ஐந்து காலாட்படை வீரர்கள். அஸ்திரம் என்பது இந்து புராணங்களில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆயுதங்களை குறிக்கும். இந்த ஆயுதங்கள் சில அம்சங்களை கொண்டிருக்கும். அவை மற்ற உலக கலாச்சாரங்களின் புராணங்களில் இருந்து வேறுபடுகிறது. ஒவ்வொரு அஸ்திரமும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தால் வழி நடத்தப்படும். ஒரு அஸ்திரத்தை பயன்படுத்துவதற்கு அதற்குண்டான தெய்வத்தை அழைக்க வேண்டும். பின்னர் அதை யார் வைத்திருக்கின்றாரோ அவர் பயன்படுத்தும் ஆயுதத்திற்கு அமானுஷ்ய சக்திகள் கிடைக்கும்.
இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆயுதமான அஸ்திரத்தை வழக்கமான ஆயுதங்களால் எதிர்கொள்ளவே முடியாது. அது மற்றொரு அஸ்திரத்தால் மட்டுமே முறியடிக்க முடியும். அஸ்திரத்தை ஒருவர் பயன்படுத்துவதற்கு குறிப்பிட்ட நிபந்தனைகளும் உள்ளது. அமானுஷ்ய ஆயுதத்தை நிராயுத பாணியாக்கவும், அதாவது வேலை செய்யாமல் தடுக்கவும் கட்டுப்படுத்தவும் தேவையான அறிவு ஒரு போர் வீரனுக்கு இருக்க வேண்டும். இது மந்திர வடிவில் குருவிடம் இருந்து மாணவருக்கு வாய் வார்த்தை மூலம் கற்பிக்கப்படும். இந்த அறிவு முதுகலையில் மிகவும் தகுதியான மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. மந்திரங்களை பற்றிய அறிவு மட்டும் போதாது என்பதால் அஸ்திரத்திற்கு அதிபதியான தெய்வத்திடம் இருந்து மட்டுமே நேரடியாக பெறக்கூடிய சில அஸ்திரங்களும் உண்டு. அதில் முதலாவதாக நாகாஸ்திரம். இது மகாபாரதத்தில் பொதுவாக பயன்படுத்தப்பட்ட ஆயுதம். அது விஷப்பாம்பின் வடிவத்தை எடுத்து எதிரி படையை சுற்றி சுழன்று விஷத்தை செலுத்தி உறுதியான மரணத்தை ஏற்படுத்த வல்லது. ராமாயணத்தில் இந்திரஜித் ராமர் மற்றும் லட்சுமணனுக்கு எதிராகவும், மகாபாரதத்தில் கர்ணன் அர்ஜுனனுக்கு எதிராகவும் அதை திறம்பட பயன்படுத்த தவறினான். ஏனென்றால் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனை காப்பாற்றினார். இரண்டாவதாக வாசவ சக்தி, வைஜெயந்தி அல்லது பாஷாப் சக்தி என்றும் அழைக்கப்படுகிறது. இது தேவேந்திரனின் அஸ்திரம். அது யார் மீது ஏவப்படுகிறதோ அது அவர்களை கொன்று விடுவது உறுதி. கர்ணன் இந்த ஆயுதத்தை இந்திரனிடம் இருந்து கவசம் மற்றும் குண்டலத்திற்கு ஈடாக பெற்றான். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும் என்பதால் அர்ஜுனனுக்கு எதிராக அதை பயன்படுத்த கர்ணன் அதை பாதுகாத்தான். ஆனால் சில புத்திசாலித்தனமான தந்திரோபாய நகர்வுகளால் கடோத்கஜனுக்கு எதிராக அதை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. காவியத்தில் வரும் மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களில் ஒன்று, அர்ஜுனனை கடுமையாக அச்சுறுத்தும் சில ஆயுதங்களில் ஒன்று. இந்த அஸ்திரத்தை வைத்திருப்பவர் தான் கொல்ல விரும்பும் நபரின் பெயரை அழைத்தால் இந்த அஸ்திரத்தை மூன்று உலகிலும் யாராலும் வெல்லவே முடியாது. மூன்றாவதாக பாசுபதாஸ்திரம். மகாபாரதத்தில் பாண்டவ இளவரசன் அர்ஜுனன் சிவபெருமானுக்கு தவம் செய்த பிறகு சிவன் தனிப்பட்ட முறையில் ஆயுதத்தையும் அதன் முழு அறிவையும் அர்ஜுனனுக்கு கொடுத்தார். அர்ஜுனன் பௌலோமா மற்றும் காலகேய அசுரர்களுக்கு எதிராக ஒரே ஒரு முறை மட்டுமே இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தினான். இந்திரன், வருணன், குபேரன், வாயு, யமன் போன்ற கடவுள்கள் கூட அதை பற்றி அறிந்திருக்கவில்லை. சிவபெருமான் மற்றும் ஆதிபராசக்தியின் அழிவு ஆயுதங்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. இந்த அஸ்திரம் மற்றவற்றில் இருந்து வேறுபாடானது. அதை கண்கள், மனம், வார்த்தைகள் அல்லது வில் மூலம் வெளியேற்றலாம். ஆனால் அஸ்திரம் வைத்திருப்பவரை விட பலவீனமான நபர்களுக்கு எதிராக இதை பயன்படுத்த முடியாது. இந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தால் ஒட்டுமொத்த படையையும் அழித்து அனைத்து உயிர்களையுமே அழிக்க முடியும். பாசுபதாஸ்திரம் பரசுராமர் மற்றும் அர்ஜுனனுக்கு மட்டுமே தெரியும். பாசுபதாஸ்திரம் ஒரு கிரகத்தையே விழுங்கும் திறன் கொண்டது.
திரிபுராவை அழிக்க மகாதேவன் பயன்படுத்தியது இதே அஸ்திரத்தை தான். நான்காவதாக நாராயணஸ்திரம். இந்த ஆயுதம் விஷ்ணுவின் அவதாரமான நாராயணனுக்கு சொந்தமானது. இது ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான ஏவுகணைகள் ஏற்படுத்தக்கூடிய அழிவுகளுக்கு இணையான அழிவை ஏற்படுத்த வல்லது. இந்த ஆயுதத்தை செயல்படாமல் செய்ய ஒரே வழி அது தாக்கும் முன் முழுமையாக சரணடைவது மட்டுமே. இந்த அஸ்திரத்தின் அறிவு துரோணர், அவரது மகன் அஸ்வத்தாமன் மற்றும் கிருஷ்ணரிடம் மட்டுமே இருந்தது. பாண்டவ படைகளுக்கு எதிராக அஸ்வத்தாமனால் பயன்படுத்தப்பட்டது. அஸ்வத்தாமா தனது தந்தை துரோணர் இறந்த பிறகு இதை வீசிவிட்டார். அப்போது பாண்டவர்களை கலங்கச் செய்யும் அக்னி வாய்களையுடைய பாம்புகளை ஒத்த ஆயிரக்கணக்கான அம்புகள் எரியும் வாய்களுடன் வானில் தோன்றின. சிறிது நேரத்திலேயே பாண்டவ படையின் ஒரு அக்ஷோகினி நாராயணஸ்திரத்தின் சீற்றத்தால் எரிக்கப்பட்டான். தந்திரத்தை அறிந்த கிருஷ்ணனால் விளைவு முறியடிக்கப்பட்டது. கிருஷ்ணர் பாண்டவர்களை தங்களின் ஆயுதங்களை தூக்கி எறிந்து அஸ்திரத்திற்கு முன் பணியச் சொன்னார். பீமன் ஆயுதத்தை எதிர்கொள்ள முயன்றான். ஆனால் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் அவனை தேரில் இருந்து இழுத்து நாராயணஸ்திரத்திற்கு முன் சரணடைய செய்தனர். ஏனெனில் ஒட்டுமொத்த பூமி கிரகத்தையும் அழிக்கும் அளவிற்கு இந்த அஸ்திரத்திற்கு சக்தி உண்டு. ஐந்தாவதாக பிரம்ம சிர்ஷாஸ்திரம். இது பிரம்மாஸ்திரத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. பிரம்மாஸ்திரத்தை விட நான்கு மடங்கு வலிமையான ஆயுதம். இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தினால் அந்த ஆயுதம் எதிரியின் மீது நட்சத்திரங்களின் மழை பொழியும். இது ஒரு மாபெரும் நெருப்பு வட்டத்திற்குள் பயங்கரமான தீப்பிழம்புகளுடன் வெடிக்கும். இடி மோதிரங்கள் கேட்கும், ஏராளமான விண்கற்கள் விழும். அதன் அழிவு அஸ்திரம் பயன்படுத்தப்பட்ட பகுதி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மழை பெய்யாது. மேலும் அப்பகுதி விஷமாக மாறிவிடும். இந்த ஆயுதம் பிரம்மாவின் மற்றொரு படைப்பு. சிலர் பிரம்ம சிர்ஷத்தை பிரம்மாஸ்திரத்தின் பரிணாமமாகவே கருதுகின்றனர். இதன் முனையில் ஆயுதம் பிரம்மாவின் நான்கு தலைகளை கொண்டுள்ளது. இது அஸ்வத்தாமா மற்றும் அர்ஜுனன் ஆகியோரால் ஒருவருக்கொருவருக்கு எதிராக வீசப்பட்டது. நாரதரால் போர் நிறுத்தம் செய்ய உத்தரவிடப்பட்ட போது அர்ஜுனன் தனது ஆயுதத்தை திரும்ப பெற்றான். ஆனால் அஸ்வத்தாமாவால் அதை திரும்ப பெற முடியவில்லை. கிருஷ்ணரால் காப்பாற்றப்பட்ட பரீட்சத்தை நோக்கி அதை செலுத்தினான். இந்த ஆயுதத்தால் ஏற்படும் அழிவு ஹைட்ரஜன் குண்டு அல்லது தெர்மோ நியூக்ளியர் ஹைட்ரஜன் குண்டை போன்று மிக சக்தி வாய்ந்தது. ஆறாவதாக பிரம்மாஸ்திரம். மனித வரலாற்றில் மிக கொடிய ஆயுதம் பிரம்மாஸ்திரம் என்று புராணங்கள் கூறுகின்றன. அஸ்திரத்தின் எதிராக இருப்பது தனிநபராக இருந்தாலோ அல்லது மொத்த இராணுவமாக இருந்தாலோ சரி, அதன் அழிவை உறுதி செய்துவிடும். பிரம்மாஸ்திரத்திற்கு எதிராக எதிர்த்தாக்குதல் அல்லது தற்காத்து கொள்ள எந்த வழியும் இருக்கவே இருக்காது.
பிரம்மாஸ்திரம் பிரம்மாவால் உருவாக்கப்பட்டது. இந்த அரிய ஆயுதம் மகாபாரத யுத்தத்தில் ஒரு முறை மட்டுமே விஸ்வாமித்ர முனிவரால் பயன்படுத்தப்பட்டது. இந்த ஆயுதம் இன்றைய அணுகுண்டுகளைப் போலவே இருந்தது. அது முழு உலகத்தையும் ஒரே நேரத்தில் அழிக்கும் திறன் கொண்டது. ஒரு முறை கர்ணன் அர்ஜுனனிடம் அதை பயன்படுத்த விரும்பினான். ஆனால் அவனது தாயும் ஆசிரியரும் அவ்வாறு செய்ய வேண்டாம் என தடுத்தனர். இது ஒரு கொடிய ஆயுதமாகவே கருதப்பட்டது. அதனால் இந்த அஸ்திரத்தை பயன்படுத்த சில கட்டுப்பாடுகள் உள்ளன. ஒரு போர் வீரனின் ஒவ்வொரு வளமும் முடிந்தால் மட்டுமே மனிதகுலத்தின் நன்மைக்காக இந்த அஸ்திரத்தை பயன்படுத்த முடியும். குறிப்பிட்ட இலக்கு மொத்த அழிவையும் சந்தித்துவிடும். நவீன தொழில்நுட்பத்தின்படி இந்த அஸ்திராவை அணு ஆயுதத்துடன் ஒப்பிடலாம். ஏழாவதாக வைஷ்ணவ அஸ்திரம். மகாவிஷ்ணுவின் ஆயுதம் இது. மகாபாரதத்தில் இது நரகனின் மகன் பகதத்தன் மற்றும் பகவான் கிருஷ்ணர் மட்டுமே அறிந்திருந்தனர். வைஷ்ணவஸ்திரம் பிரபஞ்சத்தின் எந்த ஆயுதத்தையும் நடுநிலையாக்கும் திறன் கொண்டது. போரின் பன்னிரெண்டாம் நாள் பகதத்தன் அதை அர்ஜுனனுக்கு எதிராக பயன்படுத்திய போது அப்போது அர்ஜுனனை பகவான் கிருஷ்ணர் அதை மறைத்து தன் மார்பில் ஏற்றுக்கொண்டார். அப்போது அந்த ஆயுதம் கிருஷ்ணரின் மார்பில் வெற்றி மாலையாக மாறியது. எட்டாவதாக பார்கவ அஸ்திரம். இந்த ஆயுதம் பிரம்மசிஷ்ய அஸ்திரத்தை போன்ற சக்தி கொண்டது. இதன் பயன்பாட்டிற்கு பிறகு சாம்பல் கூட இல்லாமல் உலகம் அழிந்தே விடும் என்று பண்டைய நூல்கள் சித்தரிக்கின்றன. இருப்பினும் இதன் ஒரு சிறப்பு, பிரம்மாஸ்திரம் மற்றும் பிரம்ம சிஷாசன அஸ்திரத்திற்கு ஆயுதங்களை நடுநிலையாக்கும் திறன் கொண்ட இந்த ஆயுதம் ஒரு மாற்று மருந்து. இதை அழிவுக்கு பயன்படுத்தும் போது இந்த ஆயுதம் கடல் நீரை கொதிக்க வைத்து மலைகளை காற்றில் மிதக்கச் செய்யும். கர்ணனிடம் இருந்தது இந்த பார்கவாஸ்திரம். கர்ணன் பதினேழாவது நாள் பார்கவஸ்திரத்தை பாண்டவர் படையின் மீது வீசியதால் பெரும் உயிர் இழப்புகள் ஏற்பட்டன. ஒன்பதாவதாக சுதர்சன சக்ராமஸ்திரம். இது கிருஷ்ணரின் விருப்பமான ஆயுதம். கிருஷ்ணர் தனது ஆள்காட்டி விரலை சுற்றிச் சுழலும் வட்டம் போன்ற ஆயுதம் இது. இது விஸ்வகர்மாவால் சூரிய தூசி மற்றும் சிவபெருமானின் திரிசூலத்தின் பகுதிகளால் செய்யப்பட்டது. யுதிஷ்டிரரின் ராஜசூய யாகத்தின் போது கிருஷ்ணர் சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி ஒரு சிசுபாலனின் தலையை வெட்டினார். சுதர்சன சக்ரா ஒரு திரும்பும் தட்டு போன்ற ஆயுதம். நூற்றி எட்டு ரம்மியமான விளிம்புகளை கொண்டது. சுதர்சன சக்கரம் விஷ்ணுவின் உருவமாகவும் காலச்சக்கரமாகவும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. பத்தாவதாக இந்திராஸ்திரம். இந்திராஸ்திரம் ஒரு பரலோக ஆயுதமாக சித்தரிக்கப்படுகிறது. இது முழு ஆயுத படைப்பையும் அழிக்கக்கூடிய ஏராளமான ராக்கெட்டுகளாக மாறுகிறது. இந்திராஸ்திரம் இந்திரனின் ஆயுதம். இந்து மதத்தில் ஒரு வேத தெய்வம். இந்த ஆயுதம் மகாபாரத போரில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வரவழைக்கப்பட்டது. வருணதேவருக்கு சொந்தமான இந்த ஆயுதத்தால் வேறு எந்த ஆயுதத்தின் வடிவத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த ஆயுதத்தை சுடுவதற்கு பயனரின் தரப்பில் பெரும் திறமை தேவைப்பட்டது. அர்ஜுனன், சாத்யகி, திருஷ்டதும்னன், துரோணாச்சாரியார் போன்ற பல புகழ்பெற்ற வீரர்கள் இந்த ஆயுதத்தை வைத்திருந்தனர். பதினோராவதாக ரௌத்ராஸ்திரம்.
சொர்க்கத்தில் இருந்த அர்ஜுனன் அறுபதாயிரம் காலகேயரை ரௌத்ராஸ்திரம் மூலம் கொன்றான். அர்ஜுனன் பதினேழாவது நாளில் அதை கர்ணன் மீது வீச ஆயத்தமானான். ஆனால் கர்ணனின் தேர்ச்சக்கரம் மூழ்கியதால் அதை செய்யவில்லை. பனிரெண்டாவதாக மகேந்திர அஸ்திரம். இந்த அஸ்திரம் குரு துரோணாச்சாரியாரின் ஆண்ட்ரியா மற்றும் பிரஜ்யா அஸ்திரங்களை எதிர்க்க யுதிஷ்டரால் பயன்படுத்தப்பட்டது. பதிமூன்றாவதாக கந்தர்வ அஸ்திரம். கந்தர்வ மன்னன் சித்திரசேனனால் உருவாக்கப்பட்டது இது. அர்ஜுனனிடம் இதை கொடுத்தான். கௌரவர்களின் சக்கரவியூகத்தை உடைக்க முயன்ற போது அர்ஜுனனிடமிருந்து அபிமன்யு இந்த ஆயுதத்தை பயன்படுத்தினார். பதினான்காவதாக அக்ஷய துருணிரா. இந்த அஸ்திரத்தின் அர்த்தம் முடிவடையாத நடுக்கம் என பொருள். இது வருணனால் அர்ஜுனனுக்கு வழங்கப்பட்டது. அம்புகள் எப்பொழுதும் நிரம்பியதாகவும் முடிவடையாததாகவும் இருந்ததுதான் அந்த நடுக்கத்தின் சிறப்பே. அஸ்திரங்களுக்கு அடுத்தபடியாக வாள். ஒரு வாள் என்பதற்கு இந்த நவீன உலகில் யாருக்கும் அறிமுகம் தேவையில்லை. ஏனெனில் அது துப்பாக்கி தூள் கண்டுபிடிக்கும் வரை உலகம் முழுவதும் பரவலாக பயன்படுத்தப்பட்டது. வரலாற்று ரீதியாக வாள் வெண்கல யுகத்தில் உருவானது. குத்துச்சண்டையில் இருந்து உருவானது. பின்னர் அது இரும்பு காலத்தில் இரும்பு வாள்களாக மாற்றப்பட்டது. மகாபாரத சகாப்தத்தில் வாள்கள் சண்டையில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டன. இதிகாசத்தில் பல சண்டைகளின் மைய புள்ளியே இந்த வாள்கள் தான். நகுலன் ஒரு திறமையான வாள்வீரன் என்று வர்ணிக்கப்படுகிறான். இருப்பினும் பல போர் வீரர்கள் வாளிலும் திறமையானவர்கள் என்று விவரிக்கப்படுகிறார்கள். நந்தகா அல்லது நந்தகி என்பது விஷ்ணுவின் வாளை குறிக்கும். ஈட்டி. ஈட்டி மனித வரலாறு முழுவதும் வேட்டையாடுவதற்கும் மீன் பிடிக்கும் கருவியாகவும் ஆயுதமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு ஆயுதமாக இதை ஒரு கையாலோ அல்லது இரண்டு கைகளாலோ பயன்படுத்தலாம். இது நவீன சகாப்தம் வரை கிட்டத்தட்ட ஒவ்வொரு மோதலிலும் பயன்படுத்தப்பட்டது. மகாபாரதத்தில் ஈட்டியானது நெருங்கிய சண்டைக்காகவும் எதிரிகளை தொலைதூர தாக்குதலுக்காக வீசுவதற்கும் பயன்படுத்தப்பட்டது. ஈட்டியை ஆயுதமாக பயன்படுத்துவதில் யுதிஷ்டிரர் சிறந்தவராக விவரிக்கப்படுகிறார். சூலாயுதம். ஒரு சண்டையில் சுத்த சக்தியை நம்பியிருந்த போர் வீரர்களின் பிரதான ஆயுதமே சூலாயுதம். பலராமன், பீமன், ஷால்யன், துரியோதனன், ஜராசந்தன் போன்ற அனைவரும் திறமையான தந்திரம் பயன்படுத்துபவர்கள். துரியோதனனுக்கும் பீமனுக்கும் இடையே நடந்த கடைசி சண்டையில் இது இருந்தது. மிருகத்தனமான சக்தியால் எதிரி வீரர்களை காயப்படுத்த வீசப்பட்டது. இந்த ஆயுதம் சிவாஜி காலம் வரை போர்களில் பயன்படுத்தப்பட்டது. அலெக்சாண்டருக்கு ஒரு சூலாயுதத்தில் இருந்து ஒரு அடி கிடைத்தது. மகாபாரதத்தில் நான்கு வகையான சூதாடி சண்டைகள் விவரிக்கப்பட்டுள்ளன. ரக்ஷேபா எதிரி மீது வீசப்பட்ட ஆயுதம், விக்ஷேபா நெருக்கமான சண்டைக்கான ஆயுதம், அபிக்ஷேபா எதிராளியை முன்னால் அடிப்பதற்கான ஆயுதம், பரிக்ஷேபா எதிரிகளுக்கு நடுவே சுற்றிலும் சண்டையிடுவதற்கான ஆயுதம் என்று பொருள். வில் மற்றும் அம்புகள். மகாபாரத காலத்தில் வில்வித்தை முதன்மையான போர் திறன்களில் ஒன்றாகும். மிகவும் புகழ்பெற்ற மற்றும் மரியாதைக்குரிய வீரர்கள் அனைவருக்கும் அடிப்படை தகுதியே இந்த வில் மற்றும் அம்புகள் பயிற்சி தான்.
வில்கள் பொதுவாக மூங்கில், கரும்பு, கொம்பு அல்லது மரத்தால் செய்யப்பட்டுள்ளன. சரம் பட்டு, பருத்தி, எருமையின் குடல்கள் அல்லது மூங்கில் பட்டை ஆகியவற்றால் ஆனது. அர்ஜுனனின் காண்டீவம் மரத்தாலும் கர்ணனின் விஜயா இரும்பாலும் ஆனது. பொதுவான வில் சுமார் நான்கு புள்ளி ஐந்து அடி உயரம் கொண்டது. காண்டீவா மற்றும் விஜயா சுமார் ஆறு புள்ளி ஐந்து அடி நீளம் இருந்தது. வில்லை வளைக்க எவ்வளவு விசை தேவையோ அந்த விசையை வில் வெளியிடுகிறது. அம்பு வேகமாகவும் தூரமாகவும் பறக்கிறது. மேலும் இது கடினமாக இலக்கை தாக்கும். இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் கூட்டு வில் கட்டப்பட்டது. தொப்பைக்கான கொம்பு, மரம் அல்லது உலோகம் ஆகியவற்றின் மையப்பகுதிக்கு விரைப்புத்தன்மையையும் முதுகிற்கு நரம்பையும் கொடுக்க கூட்டு வில்கள் செய்யப்பட்டன. பினாக், ஷ்ராங், காண்டீவம் மற்றும் விஜயா ஆகிய அனைத்தும் கூட்டு வில்கள். வில்வித்தை அறிவை தனுர்வேதம் என்று அழைக்கும் அளவுக்கு முன்னேறி இருந்தது. பத்து வகையான வில்வித்தைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆதன், சந்தான், மோக்ஷன், வினிவரதன், ஸ்தான், முஷ்டி, பிரயோகம், பிரயஷித்தா, மண்டல் மற்றும் ரகசியம். கவசங்கள். மகாபாரத போரின் போது பின்வரும் கவசங்கள் பயன்படுத்தப்பட்டன. ஷிரஸ்ட்ரான் தலையை பாதுகாக்கும் கவசம், கந்தத்ரானா கழுத்துக்கான கவசம், கவச்சா இரும்பினால் செய்யப்பட்ட மார்பகத்தண்டு தங்க ஆபரணம் மற்றும் வண்ணங்களால் மூடப்பட்டிருக்கும், கஞ்சுகா முழங்கால் வரை நீட்டிய ஒரு தொகுப்பு, ஆங்கிலுட்ரானா விரல்களை பாதுகாக்கும் கையுறை, தொலத்ரா சரத்தின் அடியில் இருந்து தனது கையை பாதுகாக்க வில்லாளி பயன்படுத்துவது இதைத்தான். குதிரை முதுகுகள் பெரும்பாலும் பல்வேறு வகையான சேணங்களால் மூடப்பட்டிருக்கும். கவசங்கள் பொதுவாக வட்டமான மற்றும் குவிந்த மேற்பரப்பையே கொண்டவை.